வச்சுட்டு இந்த கையாலையெல்லாம் கழுவிட்டு தாமரை கவனிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே
வச்சுட்டு தண்ணி குடிச்சு தாகம் அடைந்து போலாம் என்று மூஞ்சி முகமெல்லாம் சுத்தம் செய்து விநாயகர் ஆலயத்திலே வந்து அமர்ந்தார்.
சரி தாமரை
இப்படி அமர்ந்திருக்கிற போது
ஆமா
யாரால் நம்ம ஊர்க்காரர்கள் வருவாங்களா?
வந்தா பாத்துக்கலாம்.
ஏன்னா நாம வந்த நேரம் ஒருத்தரையும் கேனம் போ.
ஒருத்தரையும் காணோம்.
சரி சரி இன்னும் சித்த வாப்ப வருவாங்களே இன்னுமோ.
ஆமா என்று தாமரை கவனத்தை உட்கார்ந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் மணியங்குறிச்சியை ஆளக்கூடிய மலைக்குழந்தா கவுண்டர் சிவக்குழந்தா கவுண்டர் மனைவிகள் இருவர் ரெண்டு பேர்களும் ஏன்னா ஒரு சீக்கிரம் தண்ணிக்கு போகணும்.
ஆ ஆமா.
ஏண்டி போய் தண்ணி கொண்டு வரலாம்.
ஓ தண்ணிக்கா ஏன் பேசுற? இது நல்ல தண்ணி ஒரு குடம் நிற குடமா இருந்தது.
ஆமா
இந்த சிறுசும் பெருசும் கம்முன்னு இருக்கு.
அது எதுக்கம்மன் இருக்குது.
இந்த நடுப்பாய் கொடி கை எங்கேயோ விளையாடி கொண்டாந்து டிமுக்குன்னு அது போல கை விட்டுறது, பிடிக்கிறதுக்கெல்லாம் போச்சு.
கையை விட்ட தண்ணி போறா.
நல்ல தண்ணிக்கு போகணும்.
ஆமா ரெண்டு பேரும் போலாவா?
வாரியா வாடி போலாம்.
ஏய் நம்ம வீட்டுக்காரங்க வேற வேட்டையாட போயிட்டு வந்துருவாங்க.
அந்த நாசமா போனவனுக்கு அதுதான வேலை, வேட்டையாடுறதான வேலை.
ஆனா வந்தாங்கன்னா வச்சுக்கோ, வந்த உடனே தண்ணி வேணும்னு கேட்பாங்க.
ம்
வா சீக்கிரம் தண்ணிக்கு போகலாம்.
ஏடி இப்படியே போறதா மாறாப்பிட்டே போ.
ஏனுங்க லேக்கா லே லே தண்ணிக்கு வாரியா?
ஓ இதே உனக்கு விஷனமா?
அதான் சொன்னேன் போ.
நான் தான் தண்ணி நல்ல தண்ணி இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் அப்படித்தே கொண்டாந்து வச்சிருந்தேன். அவர் கொண்டாந்து வச்ச அந்த சின்ன பையன் இல்லை, சின்ன பையன் அதே அவனை அதையும் இதையும் தொட்டு வந்து உள்ளுக்குள்ள கையுட்டோளா செய்யறதுங்கிற.
சின்ன பையன். அது எல்லாம் ஏன் போற? காட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டு இருக்குது. புறவு கை விட்டு கொடுத்து தொலாவுது, அப்புறம் கொண்டாந்து உள்ள விட்டுருது.
ஓ முண்டாக்க
அது என்ன பண்றது? நெசந்த.
உறவுக்கு என்ன சொல்லாவுனாங்க?
போ போ போ.
இப்படியாக சிவக்குழந்தா கவுண்டர் மனைவியும் மலைக்குழந்தா கவுண்டர் மனைவி இருவர் ரெண்டு பேர்களும் என்று ஒரு சீக்கிரம் தண்ணிக்கு போலாம் வா, எடுத்துட்டு வா.
ஆ
நீ ஒரு வளமை கண்டா அவ்வளவுதான், இங்கேயே நினைக்குமே.
அடியா அது எங்க நான்
தொட்டல போட்ட அவ்வளவு இருந்துச்சு, அதுக்கு போறக்கு இல்லை.
அது எங்க நான் மூணு தொட்டல் கட்டுன தொட்டல் தான் அவுக்கிறதே இல்லை.
ஏண்டி
ஒன்று தொட்டல் விட்டு இறங்கணும், ஒன்று தொட்டல் இருக்குது.
ஏன் அப்படி?
நான் வருஷ புள்ளக்காரி, வருஷம் தவந்தாலும் தவறு, பிள்ளை மட்டும் தவறாது.
அது ஏன் அப்படின்னு கேட்கிறேன்.
அதனால கட்டுன தொட்டல் அவுக்காமையே இருக்குது.
ஓஹோ, அது கோடமான ஒண்ணும் பண்ணாதுங்க.
போடை போடை. ஆ ஆ
அதனால இந்த புள்ள இருந்துச்சுன்னு அழுகு, தண்ணிக்கு போலாவா என்ன சொல்லி அக்கா தங்க இருவர் ரெண்டு பேர்களும் தானே.
சரி வா போலாம் வா. ஏய்
தண்ணி குடம் எடுத்து தனந்தனியே வராங்க. தண்ணி குடம் எடுத்து தனந்தனியே வராங்க. போட்டோம் பேரு நடைய வீரமலை காடு வீராளி மலை டோங்கு நாகமலை தோட்டம் நடத்தி வையடி பாட்டு. தன்னுடைய வீடு விட்டு தருதியிலே வாராங்க, தன்னுடைய வீடு விட்டு தருதியிலே வாராங்க. தனிக்கே நறு தோண்டி வீரமலை காடே வீராளி மலை தோங்கு நாகமலை தோட்டம் நடத்தி வையடி பாட்டு. இல்லையாக்கா ஏண்டி ஏய் ஏ
ஓ அடி
கண்ணே வந்துட்டுமல்ல,
வந்துட்டோம். அங்க என்னமோ வராள, அங்க என்னமோ மின்னுது.
ஏய் அது மின்னாம்பூச்சியே இருக்கு, அது ராத்திரிக்கே மின்னு.
இப்ப பகல்லையே மின்னிக்கிட்டு வருது.
அது ஏதாவது வைக்கல்லு கண்ணாடி கிண்ணாடி கிடக்கும் போ.
துப்பு கட்ட நீ அல்ல, யார புதுசா வருது நம்ம ஊருக்கு?
அடியே அந்த விநாயகர் கோயில பாரு.
ஏன்
உட்கார்ந்து இருக்குதுடி வருதாமா.
அதான் அங்க இருந்து மின்னுது விநாயகர் கோயில்.
ஏய் அது ஏய் விநாயகன் பொண்டாட்டியே இருக்கும் என்னமோ. விநாயகன் உள்ளுக்குள்ள இருக்க பொண்டாட்டி வெளியே உட்காந்துருப்பா.
துப்பு கட்டவளை, இவளுக்கு கண்ணும் தெரியறதில்லை.
மானம் கெட்ட போவோம். ஏன் விநாயகர் கல்யாணமே இல்லை, விநாயகர் பொண்டாட்டி உட்காந்துக்குதான்.
ஆறுல சொன்னது அப்படி அல்லையே, சித்தியின் ஒண்ணு முத்தியின் ஒண்ணு, முத்தி முத்தி அப்படின்னு
அது வடநாட்டுல
ம்
விநாயகனுக்கு ரெண்டு பொண்டாட்டியாமல்லோ
எல்லா சாமிக்கும் ரெண்டு பொண்டாட்டி தானே, விநாயகருக்கு ஒரு பொண்டாட்டியும் இல்லையடி.
இல்லையா?
நெசந்தேன்
அல்ல அதனாலதான் அவன் தனிக்கிறதுக்கிட்ட உட்காந்துருக்கிறாராச்சே.
கொட்டாடு உட்காந்துக்கிட்டு வாரை வாரையிலையாவது பார்த்துக்கலாம்னு.
ஏன்னு கேளு, கல்யாணம் முடிக்கிறதுக்கு
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ
அம்மா அம்மா உன்ன மாதிரியே தான் எனக்கு பொண்ணு வேணும்னு கேட்டாரா ஈஸ்வரியாட்டியே.
ஈஸ்வரி ஆட்டவே. ஆ
அப்படிங்கிற போது உலகத்திலேயே உன்னை ஈஸ்வரிய போல ஒரு பிறப்பு வேணும்னா எங்க இருக்குது?
ஆ இருக்காது.
அதனால நீ தண்ணி கிணத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கோ, தண்ணிக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, என்ன மாதிரி ஆறு இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு, கண்ணாலம் கட்டி வைக்கிறோம்னு சொன்னாராம்.
ஆ உட்காந்துரு. ஆ அப்புறம் கல்யாணம். ஆ அதனால ஆ
அதனால இந்த விநாயக பெருமான் தண்ணி கிணத்துக்கு பக்கத்துல எங்க பார்த்தாலும் குடிக்கிணறு இருக்கிற பக்கந்தே விநாயகர் கோயில்.
உட்காந்துருப்பார். ஆமா.
அங்க வந்து உட்கார்ந்தாராமா. ஏண்டி விநாயகர் கையில வெப்பாட்டியே இருக்கும் என்னமோ.
ஆ
மானம் கட்டவளை, அது உன் வீட்டுக்காரனாச்சு, மூளை கொண்டு வைக்கிறதுக்கு
ஓ பயக்கழுவிடி. இவளுக்கு என்ன பழக்கம் இல்ல? அடி உனக்கு வேற பழக்கமே இல்லையா?
நம்ம வீட்டுல அவியெல்லாம் வச்சிருக்கிறாரு, விநாயகர் வச்சிருக்காரா?
நீ கம்முன்னு இருந்தாலும் உங்களுக்கு கம்முன்னு இருந்தா ஐயோ நோர வச்சுக்கிட்டு கம்முனே இருக்க மாட்டேங்கிற.
ஏய்
எல்லாத்தையும் அன்னாடி சாட பேசுற மாதிரி இன்னைக்கும் பேசுறா.
சாமி.
ஈஸ்வரன் கூட வச்சிருந்தாராமா தலையில் ஒண்ணு.
ஆமா ஆமா, கங்காதேவி
சரியா? அப்புறம் வேணா அப்ப வச்சிருக்கீங்க மகனுக்கு என்ன
எல்லாமே எல்லா சாமிக்கும் ரெண்டு பேருதே.
ஆமா
இவன் கண்டுபிடிச்சிட்டாலாமா விநாயகருக்கு ரெண்டு.
ஆமா,
சரி சரி, அதுக்கு என்ன நியாயம்?
அடியே இல்ல விநாயகர் கோயில் வந்து உட்காந்துக்கிட்டு
ஏண்டி நான் எதைத்தான் சொன்னா நீ எப்ப ஈனு கேட்டிருக்கிற?
நீ சொல்ற சொன்னா கேட்கல.
ஈனு கேட்கல.
சரி நட போலாம்.
நீ எப்ப வடக்கால விட்டு வள்ளிக்காத எண்ணெயில உட்காந்து ஊருக்கு கொசலம் பேசுறியோ உங்ககிட்ட ஈனே கேட்க மாட்டேன் நான்.
அடியே சரி, எதுக்கு போய் பார்த்தா தெரியுது.
அவ்வளவுதான்.
சாட்டையடி விழுந்தாலும் போச்சாலும் சந்தேகம் தீர்ந்து போகும்.
நேரா போலவா வா போலாம்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தா கிடக்குது. நல்ல போலாம் அப்படின்னு சொல்லித்தானே அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்களும் அந்த தனிக்கிணத்துக்கு விநாயகருடைய கோயிலுக்கு பக்கமாக ரெண்டு பேரும் தானே தன்ன
சரி. அடடா,
ஐயா நம்மே அங்கே தாரானே கிளி என்னம்மையா
நாயகர் கோவிலுக்கு ஏறேறுமே நம்மே வாராங்கி ரூவேருமே அல்லேற குயில் நம்மே.
நாயகாரி கோவிலுக்கு அண்ணா வராங்கோ அக்காவங்க ஏழையிலம் நம்மையா.
அடியே அல்ல பார் பளீர், ஏய் அங்க பாரு பிளீர் பிளீர் பிளீர்ங்குது.
ஓ ஏ பளீர் பளீர்னு மின்னு பிளீர் ஏ
அந்த அந்த பளீர் பளீர்னு மின்னு. ஆமா இல்ல நம்மளுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்காரர் இதுதான் போட்டுருக்குறாங்க.
உங்களது கருத்து போச்சு.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, கருத்து போச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிரிக்கிறேன்.
அடி அதான் அதான்
நாளைக்கு வாங்கி வந்து போடுவாங்க வசந்தி.
இல்ல 13 வருஷமா இதே சங்கிலி தான் போட்டிருக்கிற.
அப்ப பாரு,
அது கருக்காம அங்க தலை தலை மின்னு இல்ல விநாயகர் கோயிலில் உட்காந்துக்கிட்டு மின்னிக்கிட்டு இருக்கிற உடம்புல
ஆமா
இதே கண்ணாரம் கட்ட நாப்பில் எனக்கு போட்டது.
யாருன்னு தெரியல.
அதையெல்லாம் எதையும் அடமானம் வைக்கப்படாது, விற்கப்படாது. நம்மளுக்கு என்னடா அது கிடக்குது? நான் அப்படியே பத்திரமா நீயும் பொட்டிக்களை ஓட்டு வச்சுக்கிட்டு இருந்தா அதனால போய் புளியர் புளியர்.
எக்கச்சக்க ஏராளம். என்ன பாரு அப்படியே இருக்குது.
அதே நானும் அப்படியெல்லாம் வைக்க மாட்டேன். நான் எங்க போனாலும் என்றதை பாருங்கன்னு போட்டுக்கிட்டே போவேன்.
காடிக்கிட்டு போறதுனால தான் கருத்து போயிடுது. மரப்பொருளை போட்டிருந்தா தான் நல்லா இருக்கு.
அது எனத்துக்கே மறைச்சு மறைச்சு வச்சிருக்காரு.
எங்கிட்ட இருக்குது, எங்கிட்ட இருக்குதுன்னு போறாங்க போட்டு காட்டுறக்கா.
நகை எதுக்கு பண்றது? போட்டுக்கிட்டு போறதுக்கு தான் நகை பண்ணோன்னு. ஏன் பவரே பவர் ஆபீஸ்காரரா நகை பண்ணி
போட்டு அடே அங்க போவாத.
பொட்டுக்கள் வச்சிருந்தா என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
இங்க பாரு, இப்படி எல்லாருக்கிட்டையும் போட்டுக்கிட்டு காட்டிட்டீங்கன்னா திற திற அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். நீ தனியா போகும்போது புடிங்கிட்டு போயிட்டு.
அது அவ புடுங்காட்டின்னு வந்த நான் என்னையே கழட்டி கொடுத்துருவண்டி.
அது அதுக்குத்தான் காட்ட வேண்டாம், அதுக்குத்தான் காட்ட வேண்டாம், கொஞ்சம் மரபொருளா இருக்கட்டு அப்படின்னு சொல்றது.
ஏய் மரபொருளா இருந்தாத்த ஏதோ வேலை இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு புடுங்கிட்டு போயிடுவான். இப்படி பசாரில் போட்டு ஆட்டிக்கிட்டு தெரிஞ்சோம்னா அது நினைக்க மாட்டாங்க ஒருத்தர்.
நீ இப்படியே போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு செங்க புள்ளி வரைக்கும் மட்டும் போய் பாரு.
போயிட்டு வா, பாத்துக்கலாம். அடியே அங்க ஆறு வாரு முதல்ல இந்த விநாயகர் கோயில ஆறு உட்காந்துக்கிற வாருடி.
ஏண்டியே அடியே நம்ம ஊருக்கு வார உரம்பரை இப்படி மின்னிக்கிட்டு வார உரம்பரை யாரும் இல்லை.
இதுவரைக்கும் ஒருத்தர் வரல, இதுவரைக்கும் ஒருத்தர் வரல, இனிமேலும் ஒருத்தர் வரமாட்டாங்க.
யாருன்னு தெரியலையே. ஐயோ
ஆனா இவளெங்கேயோ பார்த்த மாதிரியே எனக்கு தெரியுதுல.
ஆமா அது அல்ல எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன எவோ எவோ
இவதான் அவ, அவதான் இவ, அந்த அனகாலம் பொண்டாட்டி.
அழகால பொண்டாட்டியா?
ஏங்க குன்னடையா நெல்ல குன்னடையா?
ஆமா,
நம்ம மாமனார் மாமியார் நம்ம புருஷன் கூட்டமெல்லாம் வர வேண்டான்னு வரகஞ்சோறும் திரும்பி வர வேண்டான்னு தினஞ்சோறும் போய் வர வேண்டான்னு புளிஞ்சோறு கட்டி கொடுத்து ஆகாத செய்தானத்தை கொடுத்து தாட்டுங்கடி போட்டுனாங்கல்ல.
நான் தானே கட்டி கொடுத்த கடிச்சோறு. ஆமா, ஆனா நம்ம கொழுந்தியா
அவதான் நம்ம புருஷனோட நம்ம புருஷனோட ஒட்டிக்கிட்டு பிறந்தவ தட்டக்காயாட்டம் கொழுந்தியா.
அதக்கா நான் உப்பே ஓடாம கட்டி கொடுத்தேன்.
ஏன்?
கடிச்சோறு.
அதனாலதான் உனக்கு இப்படி இருக்குது.
எப்படி?
இல்லை 2 3.
2 3.
நீ என்ன உனக்கு அவ்வளவு என்ன பார்த்துக்கோ.
ஏண்டி
மாமியா சொல்லாத இருக்கு திட்டு வந்துற.
ஏண்டி இல்லே, அப்புறம் என்ன நம்மளுக்கு என்ன முறையாகுது?
இவன் என்ன கொழுந்தியாதே.
ஆனா நம்ம கொழுந்தியாத
குழந்தையா தட்டக்காயாட்டம் தட்டக்காயாட்டம் ஒட்டிட்டு பிறந்தோம்.
ஏலே நம்ம புருஷனோட ஒட்டிக்கிட்டு பிறந்தவங்கிற அப்புறம் என்னன்னு கேட்கறேன்.
அப்ப குழந்தையா குழந்தையா இவ எதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறா?
அவதான் இல்ல இவன் எதுக்கு நம்ம தெரியலையே இவளுக்கு.
நாமளே அத்தனை மிராசு கொடுத்து அனுப்பணும். வெக்க வேணும் அல்ல நாணமே அல்ல அவளுக்கு என்ன இருக்குதா?
வெக்கம் இல்லாட்டி போகுதே. ஏண்டி அவளை சொல்றியா என்னை சொல்றியா?
இல்லை அவளுக்கே அவளுக்கு இருந்தா வருவாளா?
மானம் கெட்டவளை நீட்டி நீட்டி காட்டுற என்னமோ என்னைய நாசமா போனோம்.
நாம வச்சுக்கோ.
இவளுக்கு தொட்டில மட்டும் அவக்கிற வேலை இல்லையே போச்சு, என்ன இல்லாம போச்சு.
இல்லாட்டி போச்சாது. இல்ல இல்லை இத்தனை நாளைக்கும் போறது உங்க இடத்துக்கு வந்தா வந்ததுக்காது
ஏய், நம்ம வீட்டுக்காரருக்கு வேற இளவனும் மனசு.
அவனுக்கு தான் வெண்டைக்காயாட்டம் நொறுக்கு அளவீருமே நம்ம புருஷனுக்கு. நாம என்ன பண்றது?
இவ வந்து குணப்பா குணச்சு கோபுரத்தை அழைச்சுவோம். தாமார வந்தாளாக்கு மறுக்கா குணச்சு மதுரையும் அழைச்சு போடுவா.
ஐயோ அப்படியே வந்தான்னு வச்சுக்கோ. நாம என்னமோ பாரு 3 நாள் பெத்து வச்சிருக்கிற வீட்டுக்கு வேலு.
பண்ணி பழகொட்டி ஓட்டாப்பல.
ஆமா, ஆனா அப்படியே வந்து பார்த்தா இவ வரடி வந்து பார்த்தா
ஏண்டி ஏய், அதுவும் கூட அப்புறமேல் வச்சுக்கலாம். இப்ப வராத இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடி பார்க்கலாம்.
இல்ல
வந்தா நாம ஐயமூட்டுல இருந்து கொண்டுட்டு வந்த சீர் சீதானமெல்லாம் இருக்குது. அது போக எத்தனை நாளா சம்பாதிச்ச சொத்து சுகமெல்லாம் இருக்குது. அவ வந்து நல்லதங்காலாட்டம் வந்து உட்காந்துக்கிட்டு அண்ணா அண்ணா அப்படிம்பா. அதை ஏன்னு கேட்பாங்க நம்ம வீட்டுல அவங்க.
சரி நீ தள்ளி நின்னுடி அதே ஊதுது.
அதனால அண்ணா எனக்கு அது இல்லைங்க அண்ணா,
ஆமா, போய்
என்ன?
அண்ணா எனக்கு இது இல்லைங்க அண்ணா,
ஓ ஏதாவது நகரப்பு நானே வேணும்னு கேப்பா.
இப்படி சொத்து வேணும் சுகம் வேணும்னு கேட்டா நம்ம வீட்டுல எல்லாம் தூக்கி கொடுத்துருவாங்க.
வேண்டாம்,
அதனால
அப்புறம்
அவ இங்க வரப்படாது.
வராம இருக்கிறதுக்கு என்ன வழி அதை சொல்லு. நீ
உங்களோட போடுது அல்ல, உங்களோட போட்டு விட தண்ணி கொடுத்தத தண்ணி கொடுத்தோட இதையெல்லாம் பிடிச்சி கிளி, இது ரெண்டு கிளியா பிச்சு விடு, இதெல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் பிச்சு விடு,
எனத்த தண்ணி குடத்தை வா. ஆமா, அதுல இப்பதான் பூ வச்சுட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் உடைச்சிட்டு கழுவிக்கிட்டே அழுத்திக்கிட்டே போகணும்னு வச்சுக்கோ.
ஆகட்டும் என்று சொல்லித்தானே நம்ம வீட்டுக்காரர்கிட்ட போனதையும் அப்படியே நம்ம பக்குவமா மனசுக்கோல நினைச்சுக்கிட்டு அழுது புரண்டு வராம இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணி தடுத்து நிறுத்திக்கணும்.
இவன் இனிமேலும் வரப்படாது. விநாயகர் கோயிலோட அப்படியே தாட்டி விட்டுறணும்.
அதுக்கு தக்கபடியான ஏற்பாடு. ஆனா அதே முறை நாம அழுகணும் பார்த்துக்கோ. ஏய் சரி, உங்களோட நான் கிழிக்கிறேன், உங்களோட நீ கிழி.
இரு இரு பூசல என்ன பூசு மண்ணத்தை
ஆமா
ஏன்
கீழே போட்டு பெரட்டிக்கிட்டே குத்தி போட்டாங்க.
குத்தி போடல?
ஏ அழுவு.
அப்படின்னு கொண்டு வந்ததான குடங்களை எல்லாம் கீழே எறிந்து விட்டு கையில போட்டிருந்த வளையல்களை எல்லாம் ஒடிச்சு எறிஞ்சிட்டு விழி கூந்தலாக கூந்தல் எல்லாம் அவுத்து விட்டுட்டு அந்த விநாயகர் கோயில் இருந்ததன் வீட்டுக்குத்தானே ஐயோ சிவனை அழுது கொண்டு
வாராங்கோ
ஐயோ நைக்கையோ நாளோ ஐயோ சிவனே என்று சிவனே என்று
ரெண்டு காலா சிவனேனு சிவனேனு.
அடடாடா அழுது கொண்டு அழுது கொண்டு வராங்கோ வராங்கோ.
ஐயோ ஐயோ சிவனேனு சிவனேனு.
ஆமா சிவனே என்று சிவனே என்று
அழுது கொண்டு அழுது கொண்டு வராங்கோ வராங்கோ.
ஐயோ சாமி இங்கி கெட்டுங்கோ
ஓடு ஓடு.
கெட்டுங்க நம்ம கூடி நம்ம கூடியே.
ஆமாங்கோ நம்ம கூடி நம்ம கூடி.
ஐயோ சாமி கேடு வந்து கேடு வந்து சேர்ந்து சேர்ந்து
நம்ம கெட்டுதுங்கோ கெட்டுதுங்கோ நம்ம கூடி நம்ம கூடி.
அடடடடா நம்ம கூடி நம்ம கூடியே.
நம்மளுக்கு கேடு வந்து கேடு வந்து நேர்ந்ததுன்னு நேர்ந்ததுன்னு.
ஐயோ சாமி ஐயோ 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 குசுவா
கொள்ளையில போனவீலே
ஏய்
போனவீரே
நாசமா போனவீலே.
ஐயோ.
ஏ ஏ ஏ என்னைக்குமே ரெண்டு பேரும் சேர போனீங்கன்னா,
அடி கழுவு.
என்னைக்குமே ரெண்டு பேரும் சேர போனா ஊருக்காரதான் அழுகுவாங்க. இன்னைக்கு நீங்க அழுகிற என்னாச்சு? ஏய் ஏன் அம்மா கீது போயிட்டானா?
இல்ல ஐயோ இல்ல.
ஒப்பங்கீது போயிட்டானா? அவங்க போனா விழுந்துட்டு இருக்கலாம்.
ஐயோ உங்க உங்க ஐயோ ஐயோ நாங்க தண்ணிக்கு தண்ணிக்கு போனோமலா.
அலே அழுகாம சொல்லுடி.
ஐயோ தண்ணி போனோம்னா அங்க தண்ணி கிடந்துக்கிட்டு விநாயகர் கோயில்,
அட நாம கட்டின கோயிலே வேணாம் கோயிலு.
அந்த கோயில்ல அந்த பாமரை
அந்த கோயிலில.
பாமரையா?
ஆனா நாங்க தண்ணி கிணத்துக்கு போறவோம். ஐயோ சாமி, நாங்க கண்டது கண்டது ஏழாக்கா, ஐயோ இதனால வரையில நம்மளுக்கு தான் நம்ம வீட்டுல குடும்பத்துல எந்த விதமான தீங்கு கிடையாதுன்னு இருந்தோமே.
ஆமா.
இவ்வளவு காலத்துக்கு முறைப்பாடுங்க மண்ணா.
ஓய்
ஐயோ நம்மளுக்கு தானே எங்கேயோ
அங்க குத்தாத
நாமளுக்கு ஏறாதுன்னு நான் இருந்தேன், இடறதுன்னு நாங்க இருந்தோம்.
மன்னவான் மங்கடருதுன்னு நாங்க இருந்தோம், எடருதுன்னு நாங்க இருந்தோம்.
ஐயோ இந்த காலாடியே சம்மானம்
ஐயோ அது வேண்டாம், இவன் முட்டாம அடிப்பா பார்த்துக்கோ.
நம்மளுக்கு இந்த காலாடி விழுந்துருங்கோ, கதறி விழுந்துருங்கோ.
அடியே செம்மானோ மன்னவா நிற்கும் கதறி உளுந்துதுங்கோ, கதறி உளுந்துதுங்கோ.
அடியே யாருக்கு என்னாச்சு?
நம்ம குடும்பத்துல ஐயோ அது அடிச்சுக்கால.
ஐயோ ஐயோ
ஐயோ நம்மளுக்கு பாரு இல்ல நம்ம இருக்கு,
அது இணையே போடுற.
இல்ல
பாரு இல்ல நம்ம இருக்கு.
ஐயோ
இத்தனை நாளைக்கு முறைப்பாடு பாழுது வந்து நேர்ந்துருங்கோ, பாழுது வந்து நேர்ந்துருங்கோ.
வந்து பழுது வந்து நந்துதுங்கோ.
அடியே கொப்பனும் சாகல கொம்மாளும் சாகல, யாருக்கு பழுது வந்தது? ஏன் இப்படி உணவு மழை கலகுறீங்க?
இல்ல எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகலே.
ஐயோ நான் என்னன்னு சொல்லிட்டு அந்த அக்கா, ஐயோ நான் இன்னைக்கு எடுத்தோரை போனவாரே, எடுத்தோரை போனவாரே.
அந்த ஐயோ இல்லையா, அது என்னமோ பேசுறாங்களே. உங்க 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 தாமரை
ஓய் தங்கச்சி
தங்கச்சி தங்கச்சின்னு சொன்ன உடனே முத்து தங்கச்சி அம்மா அவ கொக்கி பல்லுக்காரி கொடி சூடி வரட்டி மூணு சக்கலத்தி நம்ம வாசலுக்கு ஆகாது, இரிசி மூணு சக்கலத்தி இல்லறத்துக்கு ஆகாது. அப்படி அவ வந்து வாக்கு நீங்க ஏறிக்கிட்டு வந்துட்டா.
தாமரை வந்திருக்கிறாளா?
ஐயோ வந்திருக்கிறா.
எங்க எங்க?
அவதான் எங்களை எல்லாம் நொறுக்கு அடிச்சு கிழிச்சு விட்டுட்டா.
அந்த வெள்ளிக்கிழமை பிறந்த கொள்ளிக்கண்ணி இத்தனை நாளைக்கு போறவு இன்னைக்கு வந்திருக்கிறார்களே.
எம்மன தங்கச்சி தாமரை வந்திருக்கிறாளா?
ஐயோ ஐயோ, என்ன
இருக்கு, போய் கூட்டிட்டு வர. எங்க எங்க வந்திருக்கிறா? எங்க வந்திருக்கிறா?
எனக்கு கூட்டியாருங்க.
தாமரைய பிறந்தவோ
வரடி வந்து வாதம் மச்சா நம்ம குழந்தைகளுக்கு வரட்டு புண்ணி தாங்கு, இரிசி வந்து வாதம் மச்சா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இருட்டு புண்ணி தாங்கிரு.
நாங்க பார்த்ததுக்கு எங்களது ஓரம் போய் எல்லாம் கழுந்து உழுந்துடுது பாரு.
இங்க வரவே நொறுக்கு அடிச்சு போட்டான்.
ஏன்னா
இவளுக்கு உள்ளுக்குள்ள காயம், உங்களுக்கு தெரியாது.
உள்ளுக்குள்ள காயம், அது யாருக்கும் தெரியாது.
நொறுக்க கடிச்சு வச்சுட்டா.
கடிச்சு போறாளா?
ஆமா, அங்க அவ விநாயகர் கோயில் உட்காந்துக்கிறா. அவளை அப்படியே வளர்த்து முடிக்கிறீங்க.
இரு இரு இரு, நான் போய் தாமரை கூட்டிட்டு வரேன்.
எங்க போறீங்க?
நான் போய் நம்ம தங்கச்சி கூட்டிட்டு வரேன்.
தங்கச்சியை கூட்டிக்கிட்டு வந்தா நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்க மாட்டோம். நாங்க எங்க அப்பனோடுக்கு போயிருவோம்.
ஏன்
இல்ல 20 வருஷமா வராத தங்கச்சி இன்னைக்கு எனக்கு தேடிக்கிட்டு வர்றங்க. இல்ல கேக்குறேன், இன்னைக்கு எனத்துக்கு வரான்னு.
அட என்னவோ பாஸ்ல பாக்கறதுக்கு வாரா.
கரசனம் கட்டிக்கிட்டு அவ்வளவு கண்ணாடிச்சு அவர் வீட்டுக்கு தங்கச்சி இத்தனை நாள் போய் தேடிக்கிட்டு போறது, இன்னைக்கு வந்த தங்கச்சி வந்துட்டான்னு சொன்னான்.
அந்த ஆட்டுக்காரனை கட்டிட்டு போனா அவ வராம இருக்கட்டுன்னு வரஞ்சோறு, திரும்ப அவ இருக்கட்டும் இறஞ்சோறு கொடுத்து காட்டி அவளுக்கு ரொம்ப வந்தவளுக்கு என்னால இருந்தா ஈசு ரோசம் சூடு சொரணை ஒன்னும் இல்லை.
இவ்வளவு என்ன பாரு ரெண்டு பேர்த்துக்கும்.
மூக்கு இருந்தா வருவாளத்தனையும் பண்ணி விட்டு இன்னைக்கு வந்திருக்கிறாவா, அவளை போய் கூட்டிட்டு வர.
நாசமா போனவங்க முண்டப்பது கொல்லையில போனவங்க.
ஏய் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்கோ, நான் போய் தாவாரி கூட்டிட்டு வரேன்.
நாங்க ரெண்டு
தங்கச்சி
இருங்க இருங்க, நாங்க முதல்ல போயிட போய் கூட்டிட்டு வாங்க.
எங்க போறீங்க?
போய் உங்க வந்தவளை கூட்டியாந்து ஆக்கி போட சொல்லி போட சொல்லி
எங்க வேச்ச கேக்குறீங்களா? உங்க பிறந்தவளை போய் கூட்டிட்டு வருவீங்களா?
நான் போய் பிறந்தவளை முதல்ல கூட்டிட்டு வரேன்.
நாங்க பார்த்ததுக்கே எங்க கை இருந்த கைவரையல் உடஞ்சு காலு உடஞ்சி காடு இவளுக்கு எங்கெங்க ஆயிருக்குது காய்.
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. ஐயோ
அப்புறம் அவ வந்து ஓட்டிட்டு வந்து வீடு வாசப்படி வந்து காலு வச்சுட்டா நம்ம குழந்தைகளுக்கு என்னால ஆகி போமுங்க.
வா, தண்ணி கிணத்துக்கு ஒரு துண்டத்தை எடுத்து மேல மாறா போட்டுக்கிட்டு போன அதையெல்லாம் பிடிக்க தெரிஞ்சிட்டா
அதுவும் போச்சு.
அது மாறப்பில்லையா?
இல்லை.
அதனால உங்க பிறந்தவ வேணும் அப்படின்னு போய் கூட்டிட்டு வாரதுன்னா கொண்டு வந்து வச்சு
நீங்களே அது வாடி.
நோக்குங்க. அப்புறம் 4 நாளைக்கு இருப்பா, 8 நாளைக்கு இருப்பா. என்னுடைய வளர்ப்பை போய் பார்க்கணும், நான் போயிட்டு வரேன், எனக்கு ஆட்டை கொடுங்க மாட்டை கொடுங்க, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படிம்பா.
ம் அந்த இருக்கு, இங்க என்ன இருக்குது?
அப்படின்னா எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் சோத்துக்கு
எங்களை தேடிக்கிட்டு தான் வரணும்.
ஏய் அடி நீங்க போனா போயிட்டு போங்க, நான் போய் முதல்ல தாமரை தங்கச்சி கூட்டிட்டு வரேன்.
போ.
ஏய் இரு இரு, போறத போறீங்க, பூரா தூக்கிட்டு போங்க புள்ள குட்டி எல்லாம்.
எதுக்கு நாங்க நான் மட்டுமா பார்த்தேன்.
இதெல்லாம் ஆறு கழுவுறது.
பெருசு எல்லாம் கூட்டிட்டு போவோம். ஏய் அதை விட்டுட்டு அங்கே அது சித்த நேரத்துக்கு இருக்கா, சித்த நேரத்துக்கு இருக்கா, நாம இருந்தா கொடுப்போம்.
நடந்து வாரதை கூட்டிட்டு போலாம். இந்த நெக்கிறதுக்கு கிடக்கிறதெல்லாம் இங்கேயே கிடக்கு. அது யாரு கிளம்புறீங்க?
நாம அப்புறம் அப்ப இடத்த கொடுப்பாங்களா?
பால்
கொடுக்கு
கொடுப்பாங்க. லப்பற கொடுப்பாங்களாம்.
நாங்க பொட்டிப்பால் கொடுக்கறோம்.
கொடுப்பு கொடுத்து காப்பாத்து.
ஏய் போனா போயிட்டு போங்க, புள்ள குட்டி பூரா தூக்கிட்டு போங்கடி.
ஒன்னும் தூக்கிட்டு போக மாட்டோம். நடக்கிறத கூட்டிட்டு போனா நாலு காட்டுக்கு போனா கூட கூலி வாங்கி பொழைச்சிக்கலாம். நெக்கிரிக்கிறத கூட்டிட்டு போய் நாங்க என்ன பண்றது? இங்கேயே வச்சு பாத்துக்கணும்.
லே.
போலாம்.
ஆமா வா போலாம்.
மாதிரி
ஒரு நிமிஷமும் நீங்க ஆகாது வா.
அடி நீ போனா போங்க, நாளைக்கு கல்யாணம் வேற கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஏன் காணுங்கிறாங்க.
எத்தனை கல்யாணம் பண்ணணும்?
ஒண்ணுக்கே 40 வருஷம் ஆகியும் கிடைக்க மாட்டேங்குது. இவியலுக்கு ஒண்ணு வேற கிடைக்குதாம். ஓ ஓனு
என்ன ரெண்டு பேரும் உண்மையா போறாங்களாட்டு இருக்குது. இந்த புள்ள ஒட்டி விட்டு போட்டு போறாங்க.
இந்த பிள்ளை கூட்டிட்டு போய்
புள்ள குட்டி போய்
லக்கா, நான் பார் பெரிய பிள்ளை கூட்டிட்டு நீங்க கூட
டேய்
கூட்டிட்டு வா.
நான் இந்த கடைசியா பிறந்ததை விட்டுட்டு எப்படி வரட்டு?
ஆமா ஆமா, லே கூட்டிட்டு வா.
நாம அப்பிச்சு விட்டு போலாம் சாமி.
அடே போறது போங்க, இந்த பிள்ளையும் தூக்கிட்டு போங்க, நடக்க மாட்டான் தூக்கிட்டு போங்கடி.
அதான் நீங்க வளர்த்துங்க எங்களுக்கு. ஐயோ இது அப்பிச்சூடு சாமி, அப்பிச்சூடு எங்க இருக்குது?
அத வச்சுக்கோ.
அங்க.
அங்க இருக்குது, அங்க இருக்குது. ஏய் ஒரு சம்பிரதாயம் இப்படி ரெண்டு பேரும் கோவப்பட்டு போறவனு போறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
போனா போயிட்டு போறாங்க. நம்மளுக்கு பொழுதுக்கும் பொண்டாட்டி வேண்டியதில்லை, பொழுதோட முன்னாடி வேணுமே.
பொழுதோட வேணும், பொழுதோட வேணும்னா போக வேண்டியது.
சோறு போடுறதுக்கு வேணும், தண்ணி மோந்து கொடுக்கறதுக்கு வேணும்.
ஏன்
ஏண்டா இல்ல இப்ப வாக்கில் போறவன போறாளே.
அடே அவரு சொல்றதும் ஒரு நியாயமா தான் இருக்குது. 25 வருஷமா நம்மளை பிறந்தவ இருந்தாளா?
இல்ல
25 வருஷமா பிறந்தவ இல்லாம நாம பொழைச்சிட்டோம்.
ஆமா,
பொண்டாட்டி இல்லாம பொழைச்சிருக்கிறோமா?
ஒரு நாள் கூட இல்லையே.
இல்லையில்ல. அப்புறம் என்ன, போய் கூட்டிகிட்டு வந்துடலவா? போய் கூட்டிகிட்டு வந்துடல. பொண்டாட்டி இல்லாம பொழத்தனம் பண்ண முடியாதடா. 25 வருஷமே இல்லாத பிறந்தவ இன்னைக்கு என்ன, 2 நாளைக்கு இருப்பா.
அதான்
ஆட்டுக்கு மாவுக்கு போடுங்க, பலகாரத்துக்கு போடுங்க. உங்க அதே மாதிரி 4 நாள் கழிச்சு ஊருக்கு போறவங்க போயிடுவா.
அப்புறம் பொண்டாட்டிக்கு
அம்மா போய் கூட்டிகிட்டு வந்துடலவா?
போட போடப்பா.
கொண்டாடிக்கு எங்காவது சத்தத்துக்கு போ.
ஏய் ஏய்,
பசங்க நாங்க பார்க்க நடந்தே போயிடுவோம்.
அட இரு இரு, எங்க போறீங்க?
ஓ, நாங்க எங்க ஐயா வீட்டுக்கு போறோம்.
ஏய் இரு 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 இரு, எங்க போறீங்க?
ஓ, எங்க நாங்க எங்க ஐயா வீட்டுக்கு போறோம்.
எங்க போறீங்க கோவப்பட்டுக்கிட்டு? அட அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாங்க தங்கம்.
ஏன்
சாமி கம்முனு இங்கே ஒண்ணும் போக வேண்டாம். ஏய் உள்ள வரைக்கும் கேளு.
என்ன
காலுக்கு சொம்புக்கு தட்டுறத முட்டுறத எந்த வீட்டுல இல்லாம இருக்குது.
அது பொண்டாட்டி புருஷனுக்கு, நீ தான் தங்கச்சி வர்றாங்கறிய.
இப்போ நான் ஒண்ணு சொல்றேன், பொண்டாட்டி வேணுமா உங்க தங்கச்சி வேணுமா?
ரெண்டு ரெண்டு கண்ணு, பொண்டாட்டி ஒரு கண்ணு, பிறந்த ஒரு கண்ணு.
அதெல்லாம் தெரியாது. இப்ப ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகும்.
இப்ப பொண்டாட்டி மட்டும் வேணும்னா வீட்டுக்கு போலாம், பிறந்த வேணும்னு இப்படியே போறோம். வரைய கூட்டிக்கிட்டு
ஏய் நம்ம பிடிக்காதீங்க.
நாங்க ஒண்ணு பழுக்கல, நீ தான் பிறந்தவ வேணும் பிறந்தவ வேணுங்கிறிய.
போ விடுங்க, போடு, போ விடுங்க.
ஏண்டி நீ ஒரு நிமிஷம் நாம இங்க இருக்கப்படாது
நாசமா போன போடுற போடுறாங்க
பாத்தீங்களா? ஆமா, அதனால நாம் ஒன்னும் போகப்படாது. பிறந்தவளையே வச்சு பொழப்புத்தனம் பண்ணிக்க.
சாமி. அபிச்சு எங்க சாமி?
அங்கதான் இருக்கிறோம்.
அங்க போய்
ஏய் அது போயிட்டு போதே. நான் யோசனை பண்ணி பார்த்தேன்.
ம்
பிறந்தவோ அன்னைக்கு எங்க வேஷம் மீறி போயிட்டா, அதனால கொண்டாட்டவே வேணும்.
அப்ப வாங்க.
இரு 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 இரு, இங்க வா. இதுக்குன்னு கூப்பிட்டான்னு போகப்படாது.
ஆமா,
அங்க போனதையும் இங்க கோணக்களி போட்டுக்குவாங்க நம்ம வீட்டுக்காரர் போட்டோம்.
அவளை முதல்ல
இப்பவே கட்டுமானமா பேசி முடிச்சு போகணும். எப்படின்னா நாங்க வந்தே ஆகணும்னா
அடியே அதுக்கு
தோப்புக்காரன் போடுறதா?
நான் சொல்றத கேளு. நாங்க வந்தே ஆகணும்னா உன் பிறந்தவோ அந்த வேங்கோயிலிருந்து சங்குவடம் தாண்டி உள்ள வரக்கூடாது.
தோப்புக்காரன் போடுறதா? பாவம்.
அப்படியே அப்படியே அவளை அடிச்சு உதச்சு அதான் மீறி வந்தாலும் கூட நம்ம சேவகுமாரை விட்டு செவக்க கொடுத்து அடிச்சு அடி மேல அடி விழுந்து அம்மி நகருமா.
என்ன பண்ணி சரி வரக்கூடாது.
ஓஹோ.
அப்படியே அப்படியே வந்த வழியிலேயே சங்குவடத்தோடு திரும்பி போகணும். அப்படி போக வைக்கிறேன் அப்படின்னா நாங்க வாரோம்.
இல்லைனா
இல்லாத போனா நாங்க வல்லே.
11:30 யாரா போயிடுவோம்.
டேய் டேய் ரெண்டு பேரும் சொன்னா கேளுங்க, அப்படியே பண்ற பொறுங்க. எனக்கு அடிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் மனசு வர மாட்டேங்குது.
அடிக்க வேண்டாம், நீங்க அடிக்கிறீங்க.
ஒரு நாளைக்கு மட்டும்
நீங்க கீழ் மாடி விட்டு மேல் மாடி போய் இருந்துக்குங்க.
இரு இரு, இது சும்மா வாயில சொன்னா நம்ப முடியாது. கண்டிப்பா நாங்க அப்படியே திருப்பி முடிக்கிறன்ற பிறந்தவளை நீங்களே எனக்கு போகுது அப்படின்னு சத்தியம் பண்ணுங்க.
இல்ல, ஒரு நாளைக்கு மட்டும் வந்து பிறந்த வீட்டுல இருந்துட்டு போயிட்டு போறேன்.
அதே ஆகாதுன்னா அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன அங்கேயே விநாயகர் கோயிலோட அப்படியே தாட்டி விட்டுருவோம்.
பார்த்தையெல்லாம்
ஆமா, இங்க வரக்கூடாது.
சங்கவடம் தாண்டி ஒரே எட்டு எடுத்து வைக்க கூடாது.
அவங்க வந்தா
அப்படி வந்தா நீங்க போயிருவீங்க.
அப்படி
இரு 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 இரு, எங்க போறீங்க?
அண்ணா வரைக்கும் என்ன
சரி சரி சரி,
நாசமா போனது.
அப்படியே பண்றேனாயா?
பிறந்தா வந்துட்டான்னு ஒரு நாள்ல அடிக்காத மனுஷன் சாட்டையில் போடுற போட்டு
பிறந்தா வராதுக்கு முன்னைங்க வந்துட்டா ஏறி முதிப்பாங்க.
வந்துட்டா அப்புறம் அவ்வளவுதான், ரக்கையில போட்டுருவேன். அப்புறம்
சரி சரி எடு. பிறந்தா வந்தா.
போடாதீங்க அக்கடை போடுறது ஓ
ஏய் அப்படியே வழி போடுறேன், ரெண்டு பேரும் போயாதீங்க.
ம் சரி போங்க. நீங்க போய் சேவகரை காவலை சொல்லிட்டு நீங்க போய் மேல் மாடியில் போய் படுத்துங்க.
சேவகம்மா.
தாள் வச்சா இறங்கி வரக்கூடாது.
ஓ வந்தா
என்ன நடந்தாலும் வரக்கூடாது.
நாங்க
ஒண்ணுக்கு வந்தா
ஒண்ணுக்கு வந்தா அங்கேயே போசி.
கூப்பிட்டா தான் வரோம். இல்ல பக்கெட் பக்கெட் ஒண்ணு வச்சிடலாம்.
இங்கெல்லாம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆமா,
சரி சரி எடு, நீங்க போயிடாதீங்க.
நாங்க போகல.
அப்படின்னு சொல்லிட்டார். தன்னுடைய மனைவியார் பேச்சுகளை கேட்டு அந்த மாளிகையில தானே மேல் மாடியில போய் நீங்க எல்லாம் மாளிகைக்குள்ள இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த குழந்தைங்க ஈரேழு 14 ஆண் குழந்தைகளையும் பீரங்கி சாறு பெரிய சாட்டை போட்டு இந்த ஆசாரத்துல மூடி வையுங்க.
மூடி வைங்க.
ரெண்டு சோழப்பொறி எடுத்துள்ள ஓடு பொறுக்கிட்டு இருக்கு.
பொறுக்கிட்டு இருக்குது.
இந்த பெண் குழந்தை ரெண்டையும் நம்ம குருது சும்மா கிடக்குது பார்த்தீங்களா?
அது கொலை குறை வச்சிடலாம்.
அந்த குருதுக்குள்ள இந்த பெண் குழந்தைய ரெண்டையும் குருதுக்குள்ள உட்கார வச்சிடணும். குரு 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 குருன்னு எப்படி உட்காந்துக்கணும் அப்படி உட்கார வச்சிடணும்.
ஆமா ஆமா. ஆ ஆ
அடுத்தபடியா கதவை சாத்தி தாளை போட்டு எல்லாம் கப் சோப் நைட் சோப் உட்காந்துக்கணும்.
இருந்துக்குங்க. சேவகுமாரி காவல்.
ஆனால் சேவகமாரத்தான சங்கு வடஞ்சாயனத்துல போய் நிக்க சொல்லி சங்கு வடஞ்சி அங்கிலிய போட்டு ஆனா வந்தா வழி விடக்கூடாது.
சரி.
அதான் மீறி வந்தா அடிச்சு துரத்திட்டு வர சொல்லுங்க.
அரண்மனைக்குள்ள அப்படியே பண்ணி போடுற என்று சொல்லி சிவக்கொழுந்தா கவுண்டர் மலை கொழுந்தா கவுண்டர் மனைவியுடைய பேச்ச கேட்டு வெள்ள வெள்ள சேவை.
கேட்டு